வச்சது எப்படி? அவங்க தாய் கேட்ட துவா தானே. என்னுடைய பிள்ளையவும் என் பிள்ளையுடைய சந்ததியவும் சைத்தான் தீண்டக்கூடாதுன்னு அவங்க தாய் துவா கேட்டாங்க. இன்னைக்கு மாசமா இருக்கிற தாய்க யாருனாலும் வயிற்றுல கையை வச்சு யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளையை சைத்தான் தீண்டாம நீ பாதுகாத்துருந்து கேட்கக்கூடிய அந்த பக்குவம் நம்மகிட்ட இருக்கா? இனி வரக்கூடிய சந்ததிகளுக்காக அல்லாஹ் தஆலா அதை கொடுக்கட்டும். அதை பார்த்து கொடுக்கக்கூடிய உதிப்பை அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல தரணும். அந்த நேரத்துல கூட ஒரு துவா சொல்லி ஓதிட்டு தான் கணவர் மனைவியே வாழ சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு கூட துவா இருக்கு இல்லையா? அப்ப அந்த துவாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம செய்யணும்? இப்ப முக்கியமான இந்த இரவுகள்ல அதிக அதிகமாக துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தருவானாக. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா பெட்டியில வச்சு அனுப்புங்கன்னு சொன்னேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து தாய்க்கு நபிமார்களுக்கே கொடுத்த வகிய அவங்க தாய்க்கு அல்லாஹ் தஆலா கொடுக்குறானே, அவங்க ஏன் எதுக்குன்னு கேட்கலையே. இந்த பிள்ளைய கொண்டாந்து உங்கள்கிட்ட சேர்ப்போம்னு சொன்ன உடனேயே அந்த தண்ணிக்குள்ள விட்டாங்களே, விட்டு ரப்பே ஓம் பொறுப்புன்னு விட்டாங்க. அந்த அந்த யார்கிட்ட போகக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவன் வீட்டுக்கே போச்சு அந்த பெட்டி, அவன் வீட்டிலேயே வளருது. நபியாக அல்லாஹ் தஆலா ஆக்குறான், ரசூலாக ஆக்குறான், தன்னிட நெருக்கமாக பேச அழைக்கிறான். எந்த நபியாவது பேச அழைச்சானா? அந்த தாய் கேட்ட துவா. அப்படிப்பட்ட புனிதமான நாள்ல தான் நம்ம இந்த நாள்ல இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பிறவனிடம் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா பரிசுத்தம் ஆக்குனானோ அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையில சைத்தானுடைய தூண்டுதல்ல இருந்து, நபிசுலுடைய தூண்டுதல்ல இருந்து நம்மளை அல்லாஹ் பாதுகாத்து அவனுடைய பக்கமாக நெருங்கக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கற்றுத் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா பெரிய பெரிய அற்புதங்களை கொடுத்திருக்கான். நம்ம ரசூலே ஒரு அற்புதம் தானே. தன்னுடைய விரலை அசைச்சு நிலவை பிளந்தாங்களே, எப்படிப்பட்ட தக்குவா? அல்லாஹ் சொன்னானா நீ நிலவு பிளங்க உங்களுக்கு நான் வழிகாட்டுவேன்? இல்லையே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நினைக்கிறாங்களோ அந்த மக்கத்து காவிர்கள் கேட்கும் போது என்ன செஞ்சாங்க? அதுக்கு தன்னுடைய விரலை வச்சு அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அந்த கலிமா ஷஹாதானம் உயர்த்தும் போதெல்லாம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலவை பிளந்தது எப்படின்னு நினைச்சு பார்த்தவங்க தான் முன்னோர்கள் எல்லாம். இன்னைக்கு நம்ம கலிமா ஷஹாதான்னு நம்ம தூக்கும் போது இந்த விரலுக்குள்ள மகிமை தெரிஞ்சு நம்ம தூக்குறோமா? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து நம்ம வாழ்க்கையை துவாவை கொண்டு அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும்